முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதை வாட்டிய நினைவுகள் அனைத்தும் மறையப் போகின்றது. பசுமையான நினைவுகள் உனக்குள் உருவாகப் போகின்றது. நீ நினைத்து மகிழும்படியான நல்ல நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய அடுத்த பயணத்திற்கு தயாராக இரு தங்கமே. கல்லையும் கரைத்து விட்டது போல் உன் துணையின் மனமும் இப்பொழுது கரைந்து விட்டது. அவர் உன் மீது இப்பொழுது அன்பு கொண்டு திரும்ப வரப்போகின்றார். அவரை மாற்றியது உன்னுடைய அன்பும் பாசமும் காதலும் தான். அதனால் உன் துணையிடமே உன்னை கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். அதனால் உன் மனதை தயார்படுத்து தங்கமே. பசுமையான நினைவுகளை என் அருளோடு நீ பெறப்போகின்றாய். நீ என்னை உணரும் காலமும் வந்துவிட்டது. நீ விரும்பியபடியே உன்னுடைய துணையுடனே திருச்செந்தூருக்கு வரப்போகின்றாய். வருவாய் அனைத்தும் பெருகும் பொழுது உன்னால் முடிந்த உதவிகளை நீ செய்து விடு தங்கமே. இத்தனை முறை நான் வந்தேன், ஏதும் மாற்றம் இல்லையே என்று எண்ணாதே. அதுதான் உன் துணையின் மனம் இப்பொழுது மாறிவிட்டது தங்கமே. கல்லையும் கரைத்தது போல் அவருடைய மனமும் இப்பொழுது கரைந்து விட்டது. நீ என் மீது அளவற்ற பக்தியையும் நம்பிக்கையும் கொண்டு உள்ளாய். பிறகு எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டு உள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருவது என்று புரிந்து கொள் தங்கமே. அந்த பிரச்சனைகள் நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் துன்பங்களாக உன்னை பின்தொடர்கின்றது. உனக்கு எது நல்லதோ அது உனக்கு நிச்சயமாக நான் தருகின்றேன். அப்பா, நான் வேண்டியது சில நேரம் நடப்பது இல்லை. இனி நீயே எனக்கு எது நல்லதோ அதை நடத்தி என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. இந்த முறை நீ தொட்டது அனைத்தும் நிச்சயம் துலங்கும்.
உன் துணை உன்னை தேடி நாடி வருவார். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தொடங்கு. நான் இருக்கின்றேன், யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.